இறையேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நாம் நாள்தோறும் ஒரு திருப்பாடலை தியானித்தவர்களாக அதை வாழ்வாக்குகின்ற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். அந்த முயற்சியில் இன்று நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டுள்ள பகுதி இறைவாக்கினர் எரேமியா அதிகாரம் 31, அதில் வரக்கூடிய 10 முதல் 13 வரை உள்ள இறை திருவசனங்கள். இந்த பகுதியானது பாபிலோனிய முதல் படையெடுப்பிற்கு பிறகு மக்கள் நாடு கடத்தி செல்லப்பட்ட அந்த சூழ்நிலையில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைகிறது. மக்கள் விரக்தியிலும் வேதனையிலும் நம்பிக்கையில்லாத அந்த சூழ்நிலையிலும் துவண்டு வாழுகின்ற அந்த சமயத்தில் இறைவன் இறைவாக்கினர் எரேமியா வழியாக மக்களுடைய இதயங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறார். பல இடங்களுக்கு நாடு கடத்தி செல்லப்பட்டு இஸ்ராயேல் இனம் பல இடங்களில் சிதறடிக்கப்படுகிறது. அந்த சிதறி வாழுகின்ற அந்த சூழ்நிலையில் மக்கள் நம்பிக்கை இழந்து காணப்படுகிறார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் இறைவாக்கினர் எரேமியா இந்த மக்களுக்கு மீண்டுமாக நம்பிக்கையை ஊட்டுவதை இந்த இறைவாக்கு பகுதி நமக்கு எடுத்துரைக்கிறது. இறைவாக்கினர் எரேமியாவுடைய இறைவாக்கு பகுதியில் நாம் கவனிக்க வேண்டிய பகுதிகள் மூன்று. முதலாவதாக நாம் பார்த்தோம் என்றால், இறைவாக்கினர் எரேமியா மக்களை எங்கு அழைக்கிறார் என்று நாம் கவனிக்க வேண்டும். இறைவாக்கினர் எரேமியா மக்களை, சிதறி வாழுகின்ற இந்த மக்களை ஒன்றாக மீண்டும் ஒரே இனமாக ஆண்டவர் கூட்டி சேர்ப்பார் என்று கூறுகிறார். அவர் அழைப்பது பழைய இஸ்ராயேலிற்கு அல்ல, மாறாக அவர் ஆண்டவரால் கூட்டி சேர்க்கப்படக்கூடிய ஒரு புதிய இஸ்ராயேலுக்கு இந்த மக்களை அழைப்பதை நாம் பார்க்கிறோம். பழைய இஸ்ராயேலை விடுத்து ஆண்டவரால் கூட்டி சேர்க்கப்படுகின்ற இந்த புதிய இஸ்ராயேல் முழுமையையும் நிறைவையும் மிகுதியான ஆசிர்வாதத்தையும் குறிப்பதாக நாம் காண்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால், இறைவாக்கினர் எரேமியா இந்த மக்களை எவ்வாறு அழைக்கிறார் என்று நாம் கவனிக்க வேண்டும். இறைவாக்கினர் நம்பிக்கை இழந்த இந்த மக்களை மீண்டுமாக நம்பிக்கையுடன் அவர் அழைப்பது தேற்றுதலின் மொழியை கொண்டு அவர் அழைக்கிறார். இந்த மக்களை கடவுள் எவ்வாறு ஒரு தந்தையாக தாயாக இருந்து தேற்றி அவர்களை அழைக்கிறாரோ அதே மொழியை பயன்படுத்தி இறைவாக்கினர் இந்த மக்களை அழைப்பதை நம்மால் காண முடிகிறது. மூன்றாவதாக நாம் பார்ப்பது அவர் எதை கூறி இந்த மக்களை அழைக்கிறார் என்று நாம் கவனிக்க வேண்டும். இறைவாக்கினர் பயன்படுத்தக்கூடிய ஒரு உருவகம்தான் ஆயர் உருவகம். இந்த ஆயர் உருவகம் புதிய உருவகம் இல்லை என்றாலும் பல இறைவாக்கினர்கள் இவருக்கு முன்பதாகவும் இவருக்கு பின்னதாகவும் இந்த உருவகத்தை பயன்படுத்துகிறார்கள் என்றாலும், ஆயர் என்கின்ற இந்த உருவகம் இஸ்ராயேல் மக்களுடைய மனதிற்கு நெருக்கமான, அவர்களுடைய மனதில் பதிந்த, வாழ்வில் ஊறிப்போன ஒரு உருவகமாக அமைகிறது. இஸ்ராயேல் மக்களுக்கு ஆயர் என்கின்ற இந்த உருவகம் நம்பிக்கையிழந்த இந்த சூழ்நிலையில் கொடுக்கப்படுகின்ற பொழுது மீண்டுமாக ஆண்டவர் ஆயராக இருந்து இந்த மக்களை கூட்டி சேர்ப்பார் என்ற நம்பிக்கை அவர்களுடைய மனதில் பிறக்கிறது. இந்த மூன்று காரியங்களையும் நாம் கவனித்து பார்த்தோம் என்றால் நம்முடைய வாழ்விலும் இந்த நம்பிக்கையில்லாத சூழ்நிலையில் இந்த இறைவாக்கினருடைய இறைவாக்குகள் நம்முடைய வாழ்வில் எப்பொழுதும் நிதர்சனமாக மாறும் என்பதை நம்மால் உணர முடிகிறது.
அன்பான இறைமக்களே, நாம் நம்முடைய சொந்த இல்லங்களிலும் சொந்த நாடுகளில் இருந்தாலும் பல முறை நம்முடைய பாவத்தினாலும் நம்முடைய ஆணவத்தினாலும் அகங்காரத்தினாலும் நாடு கடத்தப்படுகின்றோம். இறைவனுடைய மந்தை என்கின்ற அந்த அந்தஸ்தை இழந்து நாம் வாழ்ந்து வருகின்றோம். இந்த சூழ்நிலையில்தான் இந்த இறைவாக்குகள் நமக்கு தரப்படுகின்றது. இந்த இறைவாக்கை நம்முடைய வாழ்வாக முயற்சிக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாம் எவ்வாறு இறைவனுடைய அழைப்பை ஏற்கிறோம், எவ்வாறு நம்பிக்கையில்லாத சூழ்நிலைகளில் நம்பிக்கையால் இறைவனால் மீண்டும் நிரப்பப்படுகிறோம் என்று சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இறைவாக்கினர் எரேமியா நம்மை இன்று அழைப்பது மீண்டுமாக பழைய நிலைக்கு செல்வதற்கு அல்ல, மாறாக முழுமைக்கும் நிறைவுக்கும் இறைவன் நம்மை தாய் போல தந்தை போல தேற்றுகின்ற ஒரு சூழ்நிலைக்கும் அவர் அழைக்கிறார். எப்பொழுதும் இறைவன் நம்முடைய ஆயராக இருக்கிறார் என்று நம்பி வாழ நம்மை அழைக்கிறார். அந்த அழைப்பை ஏற்க நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தையே இறைவா, எங்களுடைய நம்பிக்கையின் நட்சத்திரமாக திகழ்பவர் நீரே. இன்று நாங்கள் தியானித்திருக்கக்கூடிய இந்த பகுதியை நாங்கள் வாழ்வாக்க முயற்சி செய்கிறோம். நாங்கள் உம்முடைய மந்தையாக இருந்தாலும் எங்களுடைய பாவத்தினாலும் எங்களுடைய ஆணவத்தினாலும் நாங்கள் பல முறை உம்முடைய மந்தையை விட்டு விலகி, உம்முடைய பாதுகாவலை விட்டு விலகி நாங்கள் பிற நாடுகளுக்கு பாவத்தில் நாடு கடத்தப்படுகின்றோம். ஆண்டவரே, எங்களை நீர் நாடு கடத்தப்பட்ட அந்த சூழ்நிலையில் விட்டுவிடாமல் நம்பிக்கையால் மீண்டும் நிரப்பி எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்துகின்ற தெய்வமாக இருக்கிறீர். ஆண்டவரே, இன்று இந்த சூழ்நிலையில் நம்பிக்கையிழந்து வாழக்கூடிய அனைவரையும் எங்களுடைய வாழ்க்கையையும் உம்முடைய பாதத்தில் சமர்ப்பித்து வேண்டுகிறோம். நீரே எங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை நிறைத்து என்றும் நாங்கள் உம்முடைய மந்தையாக வாழ, உம்முடைய வழிகாட்டுதலின்படி வழி நடந்திட எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரே, நம்பிக்கையால் நிரப்ப நீர் எங்களுடைய வாழ்க்கையை என்றும் ஆசிர்வதிக்க எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உமது முன்பாக சமர்ப்பிக்கிறோம். என்றும் எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்தும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.